இந்த விஷயத்த தேசிகாச்சாரி கிட்ட போய் நேரடியாக கேட்க தயக்கமா இருந்துச்சு. அவ்வளோ பெரிய மனுஷன், அவர்கிட்ட இதை பத்தி கேட்டு அவர் மனசை தர்ம சங்கடப்படுத்த விரும்பல. அதனால ஒப்பிலியப்பன் கோயில் மிராசு ராஜபாண்டி மூலமா என் பொண்ணு அங்க இருக்காளான்னு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணேன். ஆனா தேசிகாச்சாரியாருக்கு 2 பொண்ணுங்க தான், மூணாவது அங்க யாரும் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
அது ராஜபாண்டி சொன்னது உண்மைதான் தியாகு. வேற எந்த குழந்தையும் அங்க வளரல.
அப்படியா ராகவா? உனக்கு நல்லா தெரியுமா?
எனக்கு நன்னா தெரியும்
நான் உங்ககிட்ட கேட்க வந்த உதவியே இதான். உங்க அக்கா வீட்டில் என் பொண்ணு வளர்றாளான்னு உன்னை விசாரிச்சு சொல்லுன்னு கேட்க தான் வந்தேன். அதான் நீயே சொல்லிட்டியே ராஜபாண்டி சொன்னதான் கரெக்டுன்னு. எனக்கு அந்த கடவுள் தான் உதவி செய்யணும்.
தியாகு, ஒரு உண்மை. தியாகு, உண்மையிலே உனக்கு நான் இப்போதைக்கு உதவ முடியாத நிலைமையில இருக்கேன். என்னைக்கு அத்திம்பேர் எங்களை புரிஞ்சுண்டு எங்க ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றதோ அன்னைக்கு உன் பொண்ணு கிடைப்பா. என் அக்கா கிட்டையும் அத்திம்பேர்கிட்டையும் உன் பொண்ணு எங்க இருக்கான்னு விசாரிச்சு தேடி கண்டுபிடிச்சு உன் கையில நான் ஒப்படைப்பேன். இது சத்தியம்டா.
நன்றி ராகவா. என் பொண்ணு எனக்கு திரும்ப கிடைக்கணுன்றதுக்காகவாவது உன் அத்திம்பேர் உன்னை சீக்கிரம் புரிஞ்சுக்கணும். இதுதான் இப்ப என்னோட வேண்டுதல்.
உங்க பிரார்த்தனை கூடிய சீக்கிரம் நிறைவேறணும். இப்படி பேசிண்டே இருந்தா மத்த காரியெல்லாம் நடக்காது. நீங்க போய் குளிச்சுட்டு வாங்கோ, நான் டிஃபன் ரெடி பண்றேன், சாப்பிடலாம்.
ஆமா தியாகு, போய் குளிச்சுட்டு வா, மத்ததை அப்புறம் பேசிக்கலாம். டேய் அமுதா, தியாகு அழைச்சிட்டு போய் பாத்ரூமை காட்டு போ.
அப்பா. சரிப்பா.
இல்ல ராகவா, உங்களெல்லாம் பார்த்து பேசினதே ஆறுதலா இருக்கு. நான் கிளம்புறேன்.
டேய் என்னடா இது, நான் இவ்வளோ தூரம் சொல்றேன், இருந்து சாப்பிட்டு போலாம்டா.
வேணாம் ராகவா, ஊர்ல வேலைங்கெல்லாம் போட்டது போட்டபடியாவே கிடக்கு.
ஆதா வேற எனக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். நான் கிளம்புறேன் ராகவா.
நான் எவ்வளோ சொன்னாலும் நீ கேட்க மாட்ட. ஜாக்கிரதையா போயிட்டு வா.
ம், வரேம்மா.
ஆ, நமஸ்காரம்.
வரேன்பா, வரேன்.
வாங்கோ.
என்ன மாதிரி தானே இவரும். நான் எங்க அப்பாவை தொலைச்சிட்டு தேடின்னு இருக்கிற மாதிரி இவர் தன் குழந்தைய தொலைச்சிட்டு தேடின்னு இருக்கார். பாவம், இவர்கிட்ட போய் பொய் சொல்ற மாதிரி நிலைமை ஆயிடுத்தேன்னா இந்த பாவத்துக்கு நம்ம என்ன பரிகாரம் பண்ண போறோம்?
பெத்த பொண்ணையும் அப்பாவையும் பிரிக்கிற பாவத்துக்கு எந்த பரிகாரமும் இல்லை ரங்கம். எனக்காக உயிரையே கொடுக்கிற நண்பன் தியாகு, அவங்கிட்ட அவன் பொண்ணை பத்தின உண்மையை சொல்லாம மறைச்சிட்டேனே. என்னை விட சுயநலக்காரன் இந்த உலகத்துல வேற யாருமே இருக்க முடியாது ரங்கம். ஒரு கட்டத்துக்கு மேல அவன் படுற வேதனையை பார்த்து பொறுக்க முடியாம தான் நான் உண்மையை சொல்லலான்னு வந்தேன். ஆனா அமுதம் தடுத்துட்டான்.
இல்லப்பா, நீங்க தியாகு படுற வேதனையை மட்டும் பார்த்து இப்படி உணர்ச்சிப்படுறேள். ஆனா இன்னொரு பக்கம் விஜயா அத்தையும் அத்திம்பேரையும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அவளையும் நம்ம மறந்துடக்கூடாது இல்லையாப்பா? அப்பா, நீங்க சொல்ற உண்மை. தியாகு அங்கிளோட கஷ்டத்தை இறக்கணுமே தவிர அவரோட கஷ்டத்தை தூக்கி இன்னொருத்தருக்கு மாத்தி விடக்கூடாது இல்லையாப்பா? அப்படி ஒரு உண்மையை சொல்றதுக்கு நீங்க சொல்லாமையே இருக்கலாமே.
ஆமாப்பா, உங்க நண்பர் தியாகோட கவலை புரியுது. ஆனா இது எடுத்தோங்க அவுத்தோங்கிற சமாச்சாரம் கிடையாது.
அப்போ தியாகு வேதனைப்பட்டுண்டே இருக்கணுமா? அதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
முடிவை நீங்களே சொல்லிட்டேளேனா, நம்ம குடும்பமும் அக்கா குடும்பமும் என்னைக்கு ஒண்ணு சேர்றதோ அன்னைக்கு அவரோட வேதனை தீரும்னா.
அந்த நாள் என்னைக்கு வரப்போறதோ தெரியல.
என்ன என்னன்னா இது?
அப்பா, அப்பா,
அப்பா,
என்னன்னா இது?
என்னப்பா இது?
<laughs>
என்னண்ணா நீங்க மட்டும் தனியா சிரிச்சுட்டு இருக்கே? என்கிட்ட சொன்னா நானும் சேர்ந்து சிரிப்பேனோ?
இல்லை, 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நினைவுகளுக்கு போயிட்டேன். அதை நினச்சி சிரித்தேன். 30 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆகி நாம் ரெண்டு பேரும் தனி குடித்தனம் ஆரம்பித்தோம். ஆனால் அந்த தனிமை சுகம் கொஞ்ச நாள் தான் இருந்தது. ஒரு 6 மாதமோ ஒரு வருஷத்துக்கோ தான் இருந்தது. உடனே உறவினர்கள்லாம் வந்து போக ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் இப்போ தான் நாம் தனி குடித்தனம் நடத்துகிறோம். அதை நினச்சி சிரித்தேன்.
இந்தாங்கோ.
விஜயா, 30 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆகி தனி குடித்தனம் ஆரம்பித்தோம். ஒரு வருஷத்துக்குள்ளே அக்கா வீணா போய் ஆத்தோட வந்துட்டா. அப்புறம் உன் தம்பி வந்தான், லக்ஷ்மி கிடைச்சா, சாரா பிறந்தா. அப்படியே தனி குடித்தனத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பே இல்லாமல் போயிடுத்து. அந்த ஏக்கம் ரொம்ப நாளாக என் மனசுக்குள்ளே மண்டி கிடந்தது.
அதுக்கு என்னென்ன பண்ண முடியும்? வருஷங்கள் ஓடித்தோன்னோ வம்சம் விருத்தி ஆயிடுத்து. நீங்க இன்னும் அதே நினைச்சிட்டு இருக்கேளா?
இப்போ எனக்கு அந்த மாதிரி எண்ணெல்லாம் கிடையாது. சொல்லப்போனால் எனக்கு தனியாக இருக்கிறதே இப்பெல்லாம் பிடிக்கல. எல்லாரு கூடயும் சேர்ந்து இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். என்னதான் குடும்பத்தில் 1000 சண்டை சச்சரவு இருந்தாலும் சேர்ந்திருந்தால் அது ஒரு சுகம்தான்.
அதுக்கு என்னென்ன பண்ண முடியும்? லக்ஷ்மிக்கு சாராவுக்கு சென்னையிலே வேலை கிடைச்சி அவ அங்கேயே தங்கிட்டா. அவளுக்கு துணையா அக்காவும் கூடவே போயிட்டா. இந்த ஆத்துல உங்க முகத்தை நானும் என் முகத்தை நீங்களும் பார்த்துட்டு தனியா தான் இருந்தாகணும்.
எல்லாரும் சேர்ந்து இருக்கணும்னா ஒன்று நான் இங்கேருந்து சென்னைக்கு போகணும், இல்லைன்னா அவெல்லாம் வேலையை விட்டுட்டு இங்கே வந்துடணும். ரெண்டுமே நடக்காத விஷயந்தான்.
தெரியுறதொன்னும் அப்புறம் எதுக்கு வீணா கவலைப்பட்டுண்டு உடம்புக்கு எடுத்துக்கிறேன்?
<laughs> இல்லை இல்லை, வேற யாரும் ஆற்றுல இல்லைனாலும் பரவாயில்ல, லட்சுமியாவது என் கூட இருக்கலாம் இல்லையா? அவள் இல்லாத என்னவோ மாதிரியா இருக்கு. அவள் இருந்தான்னா கலகலப்பாக இருக்கும். இப்போ ஏதோ வெறிச்சோடி சூனியம் பிடிச்ச மாதிரி இருக்கு.
லக்ஷ்மி மேல உங்களுக்கு பாசம் அதிகம்னு எனக்கு தெரியும்ண்ணா. சாராவும் உங்க பொண்ணு தானே, அவ மேலே கொஞ்சம் கரிசனை காட்டுங்களேன்.
<laughs> சாரா மேலே எனக்கு பரிவு பாசம் எல்லாம் இருக்கு, யார் இல்லைன்னா என்ன, லட்சுமி மேலே கொஞ்சம் அதிகமாக இருக்கு, அவ்வளோதான். அதே மாதிரி தான் லட்சுமி என்கிட்ட பாசத்தோடு நடந்துக்கிறா.
பார்த்தேன்னா கோதை உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு வந்து சொன்ன உடனே லக்ஷ்மி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டா. என்னால மறக்கவே முடியாதுண்ணா.
பின்ன அப்பா, நான் இனிமேல் மெட்ராஸுக்கு போக மாட்டேன், எனக்கு இந்த வேலை வேண்டாம், நான் உங்கூடயே தான் இருப்பேன்னு எவ்வளோ அடம் பிடிச்சி அழுதா. நல்ல வேளை கோதை சமாதானப்படுத்துறதுனால நாம் அவளை மெட்ராஸுக்கு அனுப்ப முடிஞ்சுது.
கோதைக்கு நம்ம குடும்பம் ரொம்ப கடமைப்பட்டிருக்குண்ணா.
ஆமாம் ஆமாம். கோதைன்னு ஒன்றா ஞாபகம் வருது. நீ மெட்ராஸுக்கு போயிருந்தியே, கோதையாத்துக்கு போயிருந்தியா?
என்ன உன்னை தான் கேட்குறேன்.
கோதை ஒரு நாள் அவ ஆத்துக்கு அழைச்சிட்டு போறேன்னு தான் சொன்னானா. பாவம் அவளுக்கு ஒழியவே இல்லை.
ஓஹோ,
ஆனாலும் பாருங்கோ, கோதை அவ அம்மாவை அழைச்சிண்டு நம்மாத்துக்கு வந்துட்டானா.
அப்படியா? எப்படி இருக்காவ அம்மா?
அவளுக்கு என்னன்னா மகாலட்சுமி மாதிரி இருக்கா. அக்கா கிட்டேயே அவ நல்ல பேர் வாங்கிட்டான்னா பாத்துக்கோங்களேன்.
ஆமா, ஏன் கோதையோட அம்மா மட்டும் தனியா வந்து ஆத்துக்காரையும் கூட்டு வந்தா திருஷ்டி விழுந்துன்னு கூட்டணும் இல்லையா?
ஆமாண்ணா, நீங்க சொல்றத எனக்கு சரின்னு படுறது. அவ ரெண்டு பேரையும் சேர்ந்து பார்த்தா
பார்த்தா பார்த்தா என்ன ஆகும்?
இல்லைண்ணா, அவ அம்மாவை பார்த்தே அக்கா அசந்து போயிட்டா. இன்னும் அவ அப்பாவை பார்த்துட்டான்னா.
அது என்ன வாஸ்தவம் தான். எங்க அக்காவோட சுபாவமே அந்த மாதிரி தான். சந்தோஷம் துக்கம் எதையுமே அதிகமாக தான் காட்டுவாவ. எனக்கும் கோதையோட அப்பா அம்மாவை பார்க்கணும்னு ரொம்ப நாளாக ஒரு ஆசை. இது வரைக்கும் எனக்கு சந்தர்ப்பமே கிடைக்கல. என்னைக்கு பெருமாள் அனுகிரகம் பண்ண போறாரோ. எனக்கும் கோதையோட அப்பா அம்மாவை பார்க்கணும்னு ரொம்ப நாளாக ஒரு ஆசை. இது வரைக்கும் எனக்கு சந்தர்ப்பமே கிடைக்கல. என்னைக்கு பெருமாள் அனுகிரகம் பண்ண போறாரோ. இருக்கட்டும், என்னைக்காவது நாளைக்கு சென்னைக்கு போய் கோதையோட அப்பாவை அம்மாவையும் பார்த்துட்டு தான் வருவேன்.
மாமி,
வாங்க பூமா மம்மி, வாங்கோ உட்காருங்கோ.
மருதூர்ல ஒரு விசேஷத்துக்காக என் தங்கையாத்துக்கு போயிருந்தேன். காத்தால தான் வந்தேன். மாமாக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். இப்போ எப்படி இருக்கார்?
இப்ப சௌகரியமா இருக்கார். நீங்க உட்காருங்கோ, நான் காஃபி கொண்டு வரேன்.
வேண்டாம், இப்பதான் சாப்பிட்டு வந்தேன். நான் வேறொரு விஷயமாவும் வந்தேன்.
என்ன சொல்லுங்கோ.
மருதூர்ல பத்மநாப ஐயங்கார் உங்க ஆத்து மாமா கூட தெரிஞ்சிருக்குமே, அவர் பெரிய மிராசுதார்.
கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் அவ்வளோ பரிச்சயம் இல்லை.
அவளுக்கு நிலம், நீச்சு, மாடு, கண்ணுன்னு நிறைய சொத்து இருக்கு. அவளுக்கு ஒரே புள்ள, நன்னா படிச்சிருக்கான். ஊர்ல அப்பாவோட சேர்ந்து விவசாயம் பார்த்துட்டு இருக்கான்.
நல்லா படிச்சிருக்காங்க, அப்புறம் எதுக்கு ஊரில் உட்காந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க? ஏதாவது வேலை பார்க்க வேண்டியதானே.
அந்த கூத்தையும் கேட்கிறேன், வெளியூருக்கு வேலைக்கு போனா அவ அப்பா அம்மா கூட வரணுங்கிறான்.
குழந்தைகள்னாலே இப்படித்தான், அப்பா அம்மாவை கூட வச்சுக்கணும்னு தான் ஆசைப்படும். உங்கள் குழந்தைகளும் இல்லை, எல்லா குழந்தைகளும் அப்படித்தான்.
அவளோ பிறந்து வளர்ந்த மண்ணை விட்டுட்டு வெளியில வரமாட்டேங்கிறா. அதான் அவனும் அவளோடய தங்கிட்டான்.
வீட்டுக்கு வீடு வாசப்படி மாமி. பெத்தவாளோட குழந்தைகள் இருக்குன்னு நினைக்கிறது நல்லது தானே?
நல்லதுதான். நான் இப்ப சொல்ல வந்தது வேறொரு விஷயம். அவ பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கா. எனக்கு உடனே நம்ம லட்சுமி ஞாபகம் தான் வந்தது, அதான் இங்க வந்தேன்.
லட்சுமிக்கா? அவெல்லாம் ரொம்ப வசதியான குடும்பமாச்சே. அவ குடும்பத்துக்கு நம்ம குடும்பத்துக்கு ஏணி வச்சா கூட எட்டாதே.
அவ காசு பணத்தெல்லாம் பெருசாவே நினைக்கல. ஆச்சார அனுஷ்டானமான குடும்பத்துல இருந்து நல்ல குடும்ப பாங்கான பொண்ணா இருந்தா போறோம்னு கேட்டா. எனக்கு உடனே உங்க ஞாபகம் தான் வந்தது. உங்க ஆத்த பத்தி சொன்னேன் அவள்கிட்ட, ரொம்ப புடிச்சு போயிடுதான். அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
ம் சரி, பையனோட ஜாதகம் கொண்டு வந்திருக்கேளா?
அவ எப்படின்னா கொண்டு வருவா? நாம தான் பொண்ணாத்துக்காரா. ஜாதகத்தை கொண்டு போய் அவாத்துல கொடுத்துட்டு அவளோட ஜாதகத்தை வாங்கிட்டு வரணும். இப்ப இதெல்லாம் எங்களுக்கு சரிப்பட்டு வராது.
ஏன் இப்போ என்ன சரிப்பட்டு வராமல் என்ன ஆயிரும்? நான்
இருங்கண்ணா, இப்பதான் உடம்பு குணமாயி உட்காந்துட்டு இருக்கேன். இன்னும் பூரணமா குணமாகட்டும், அப்போ போய் வாங்கிட்டு வரலாம்.
சரி, அப்புறமா ஒரு நாளைக்கு நான் அவளை அழைச்சிட்டு வரேன், பார்ப்போம்.
இதுக்கு எதுக்கு மாமா போட்டு அலக்கழிச்சுன்னு இருக்கீள்? மருதூர் என்ன ரொம்ப தூரத்துலயா இருக்கு? கண் சிமிட்டுற நேரத்தை போயிட்டு வந்துடலாம். நீங்களே போயிட்டு வந்துடலாமே மாமி.
நானா? வேண்டாம் மாமி, இன்னொரு நாள்.
மாமி, நான் ஏன் இவ்வளவு அவசரப்படுறேன்னா, நல்ல இடம் தட்டி போயிடக்கூடாதோன்னு. நானும் உங்களோட வரேன், நாளைக்கே போயிட்டு வந்துடலாம்.
அவள் இவ்வளோ தூரம் சொல்கிறாளே, அப்புறம் என்ன? நீ போ, ஜாதகத்தை கொடுத்துட்டு அவள் ஜாதகத்தை வாங்கிட்டு அடுத்த பஸ்லேயே திரும்பி வந்துரு. என்ன
இல்லைண்ணா, நம்ம வேணா சடகோபனை அனுப்பி வச்சு.
இரு, எதுக்கு சடகோபன்? அவன் போய் எந்த காரியம் உருப்பட்டுருக்கு? நீயே போயிட்டு வா. எல்லாம் பெருமாள் சித்தம் நல்லபடியாக நடக்கும். ஆமாம், போயிட்டு வா.
நான் கார்த்தால வரேன், நீங்க ரெடியா இருங்கோ, ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாம்.
ஆ சரி.
வரேன் மாமா.
அவளே வந்து கூட்டு போறேங்கிற, அப்புறம் என்ன?